படிக்கட்டு வேலை செய்யாது. அதாவது படிக்கட்டு அடிக்கடி அந்த அவங்க இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அது அடிக்கடி அதை ரிப்பேர் ஆகிடும். அவங்க இருக்கிற வீட்டில் வந்து இந்த பாத்ரூம் கழிவறையெல்லாம் இருக்குல்ல, அங்கே ஏதாவது பிரச்சனைகள் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான எப்பயுமே ரிப்பேர் செஞ்சதையே திரும்ப திரும்ப ரிப்பேர் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான தாய் தந்தை தந்தையரை பிரிந்தே வாழ்வர். எப்பயுமே தாய் தந்தையர் கூட அவங்களால வாழ முடியாது. பார்த்த படிப்ப ஒன்பதாம் ஒன்பதாம் பாவம் இருந்து பாகிஸ்தானம் என்டர்டெயின்மெண்ட் அஞ்சு ஒன்பது இல்லையா.
ஒன்று வேலை
ஒரு சினிமாவை பார்த்தாங்கன்னா கூட திரும்ப திரும்ப அதே சினிமாவை பார்க்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு வரும். அந்த மாதிரி அப்போ திதிசூன்ய நாட்களில் கோவிலுக்கு செல்றது.
ஆகிடும், லைக்கிங்காக
திதிசூன்ய நாட்கள் என்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அன்னைக்கு கோயிலுக்கு போகிறது.
அடுத்ததாக salem கண்டெடுத்த ஜோதிட முத்துக்களில் ஒரு பெரிய முத்துவாக விளங்கக்கூடிய ஜெயலலிதா மேடம் அவர்கள் பாவக அதிபதிகளின் வக்ரம் அடைந்தால் பலன்கள் மற்றும் திதி சூன்யம் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றுவார்கள். மேடம் அவர்களை வருக வருக வரவேற்கிறோம். வாங்க.
யோக Varahi சக்தி பீடத்தின் இருபத்தி ஆறாவது கருத்தரங்குக்கு வருகை புரிந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அன்பான வணக்கங்கள். இங்கு எனக்கு பேச வாய்ப்பளித்த சக்தி பீடத்தின் நிறுவனர் ஐயா யோகாநாத் Guruji அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கங்கள். முதலில் என் தாய் தந்தையரை வணங்குகிறேன். எனக்கு இத்த இந்த கலையை வழங்கிய வழங்கிய பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் இந்த கலையை கற்று க கற்க உறுதுணையாக இருந்த அனைத்து குருமார்களுக்கும் என் பணிவான வணக்கங்கள். இங்கு இந்த கருத்தரங்குக்கு வந்திருக்க அனைத்து ஜோதிட வல்லுநர்கள், ஜோதிட ஆசான்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கங்கள். இந்த கருத்தரங்கில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பாவக அதிபதிகள் வக்கரம் அடைந்தால் என்ன பலன் என்பதை பற்றியும் திதிசூன்யம் என்பதை மிக சுருக்கமாக பார்ப்போம். இப்போ சூரியன் சந்திரன் அப்படின்னு இரண்டு ஒளி கிரகங்களுக்கு வக்ரம் என்பதே கிடையாது. இயற்கை வக்ர கிரகங்கள் என்பது ராகு கேதுக்கள். வக்ர கிரகங்கள் ஒரு செயலை மீண்டும் மீண்டும் செய்ய வைக்கும். ஒரு வக்ர கிரகத்தை இன்னொரு வக்ர கிரகம் பார்த்தால் நோய் கண்டிப்பாக உறுதியாக இருக்கும். வக்ரம் எப்போது பாதகமாகும் அப்படின்னு பார்த்தா, வக்ர கிரகத்தோடு ஆறாம் அதிபதி ராகு கேதுக்கள் மாந்தியோ தொடர்பு சேரும் பொழுது கண்டிப்பாக பின்னம் உறுதியாகும். இப்போ லக்னாதிபதி வக்ரம் அடைஞ்சா இல்லை லக்னத்திலேயே ஒரு கிரகம் வக்ரமடைந்த கிரகம் இருந்தாலும் கூட வாழ்க்கையில ஒரு முறையேனும் வந்து இறங்கு முகத்தை கண்டிப்பாக சந்திப்பாங்க. தொடர்ந்து தலைவலி, தலையில் ஏதாவது வெட்டுக்காயம் இந்த மாதிரி அடிக்கடி ஏற்படும். இது திசா புத்தி காலத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கு திசா புத்தி கோச்சார காலத்தில் கண்டிப்பாக இதை காட்டும். அதே போல் இரண்டாம் இடத்துலையோ இரண்டாம் பாவகத்திலேயோ இரண்டாம் அதிபதியோ வக்ரம் அடைஞ்சிருச்சுன்னா ஒரு முறையேனும் குடும்பம் பிரிஞ்சிரும். ஆரம்ப கால கல்வி வந்து இடமாற்றம் கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும், இல்லை தடை ஏற்பட்டிருக்கும். திருமணத்திற்கு பின் குழந்தை பிறந்ததற்கு பின் பிரிந்தால் பிரிவு பிரி பிரிவும் வரக்கூடும். அப்புறம் சில காலத்துக்கு பின்னால் திரும்பவும் சேர் ஒன்று சேர்ந்துருவாங்க. அதே போல் மூன்றாம் பாவகத்திலேயோ இல்லை மூன்றாம் அதிபதியோ வக்ரம் அடைஞ்சிருந்தாக்கா விரைவில் இந்த விரல் கை விரல்களில் பிரச்சனை வரும். விரல் விரல் கோணையாக இருக்கிறது, விரல் பெண்டாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதிலும் வக்ர கிரகம் பாதகாதிபதி தொடர்பு பெற்றுச்சுனாக்கா left hand writer, left handle சிலர் வந்து லெஃப்ட் ஹேண்டில் எழுதுறாங்க இல்லையா, அந்த லெஃப்ட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட்லேயே தான் வேலை செய்வாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். எல்லா விஷயத்திற்கும் முயற்சி ரெண்டு முறை செய்வாங்க. ஏன்னா மூன்றாம் பாவகம் என்பது முயற்சி ஸ்தானம், இடமாற்றம். அப்போ அடிக்கடி இடம் மாறி இடமாற்றம் இருக்கும். வேலையில் இருந்தாக்க இடமாற்றம் இருக்கும். எந்த காரியம் செஞ்சாலும் ரெண்டு தடவை அவங்க முயற்சி எடுத்தால் தான் அவங்க வெற்றி அடைய முடியும். அவங்க சகோதரர் வந்து ஊனமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது நாலாம் அதிபதியோ இல்லை நாலாம் இடத்துலையோ வக்கரகிரகம் இருந்தால் ஒரு இடம் கூட முழுமையாக வாங்க முடியாது. ஒரு வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், ஒன்று கூட வந்து முழுமையாக அவங்களுக்கு அமையாது. வக்கரகிரகத்தின் மேல் கோச்சார வக்கரகிரகம் வந்தால் வீடு கட்டிடம் கட்டிட்டு இருந்தாங்கன்னா நின்றுவிடும். அப்போ வக்கரகிரகத்தம் இருக்க இடத்துல நாலாம் பாவகத்தில் ஒரு வக்கரகம் இருந்தாலோ, நாலாம் அதிபதி வக்கரம் அடைஞ்சிருந்த திசாபுத்தி காலத்தில் அவங்க வீடு கட்டலாம் கட்டலாமான்னு வந்து கேட்கும்போது கண்டிப்பாக இப்போ பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்லிடலாம். ஒரு இடம் வாங்க இடம் பார்த்து மறுத்து மறுத்துட்டு வந்துடுவாங்க, மீண்டும் அதே இடத்தையே வாங்கிடுவாங்க. இப்போ சனியோ வக்கர கிரகமோ நான்குக்கு தொடர்பு பெற்றால் தாயாரினோட உடல்நலம் கண்டிப்பாக கெடும். ஜாயின் சொத்து வாங்கிடலாம், ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணி சொத்து வாங்கிக்கலாம். தா தாயார் வந்து அவங்களுக்கு பெரும்பாலும் வந்து பிரிஞ்சு தான் வாழ்வாங்க, பிரிஞ்சிருந்து தான் வாழ்ந்துட்டுருப்பாங்க. பிரிஞ்சுனா சண்டை போட்டு இல்லை, தொழில் நிமித்தமாக போயிருக்கலாம், மனஸ்தாபம் கூட வந்திருக்கலாம், அந்த மாதிரி பிரிந்திருந்து வாழ்வாங்க. இப்போ ஐந்தாம் இடத்தில் வக்கரகிரகம் இருந்தாலோ ஐந்தாம் அதிபதி வக்ரம் அடைஞ்சாலோ என்ன பலன்கள்? பூர்வீகத்தை விட்டு வெளியேறிடுவாங்க, பூர்வீகத்தை விற்றுவாங்க விற்றுருவாங்க. ஐந்தாம் அதிபதி சனியாக இருந்து பன்னெண்டுக்கு தொடர்பு பெற்றாக்கா குழந்தைக்கு குழந்தைக்கு எப்பயுமே பிரச்சனை இருக்கும், குழந்தை பின்னம் உண்டு, குழந்தை இறப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது, அந்த மாதிரிலாம் நடக்கலாம். இப்போ குரு வக்ரம் வலிமை இழந்தால், குரு வக்ரமாகி அது வலிமை இழந்தால் மதம் மாறி மீண்டும் திரும்புவர். ஃபஸ்ட்டு மதம் மாறிடுவாங்க, திரும்ப அதே மதத்துக்கே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. குலதெய்வம் மாறி வழங்கிட்டு இருப்பாங்க. அவங்க ஒருத்தர் சில பேர் வந்து குலதெய்வமே எங்களுக்கு தெரியல அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவங்களுக்கு இந்த அமைப்பு இருக்கும், குலதெய்வத்தையே மாற்றி வணங்கிட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம குலதெய்வம் சரியானபடி கண்டறிந்து அவங்களுக்கு சொல்லணும். அப்போ ஆறாம் இடத்துல வக்ரகரம் இருந்தாலோ, ஆறாம் அதிபதி வக்ரம் அடைஞ்சாலோ உத்தியோகத்தில் ஓரிடத்தில் மீண்டும் ஓரிடத்துல வேலை பார்த்துட்டு மீண்டும் அதே வேலை எங்கேயோ போயிடுவாங்க, டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுவாங்க, திரும்ப அதே இடத்துக்கு திரும்ப வந்து சேருவாங்க. இரண்டாவது முறை, அதாவது சாப்பிட்றது கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை சாப்பிடுவாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அது ரெண்டு ஆறு பத்து தொடர்பு பெறுது இல்லையா, அதனால். இப்போ லோன் கட்டாமல், இப்போ சில பேர் லோன் வாங்கியிருப்பாங்க, ஆறாம் இடத்துல சிறு கடன் இல்லையா, லோன் கட்டாமல் தொகை இருக்கும் போதே மீண்டும் அடுத்த ரெனியூவல் பண்ணி அடுத்த தொகையை வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அடிவயிறு சம்மந்த பிரச்சனைகள் இவங்களுக்கு எப்பயுமே இருக்கும். வயிற்றில் அடிபடாமல் பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம்.
அடுத்தது ஏழாம் இடத்துல வந்து வக்கர கிரகம் இருந்தாலோ, ஏழாம் அதிபதி வக்கரம் அடைஞ்சாலோ பார்த்த வரனையே மீண்டும் மீண்டும் பார்ப்பாங்க. ஒரு தடவை வரன் பார்த்துட்டு விட்டுருவாங்க, திரும்ப அதே வரனே அவங்களுக்கு வந்து அமையும். அடுத்தது யூரினரி இன்ஃபெக்ஷன் இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். கால் தொடை கொடை பகுதியில் வா வா நோய்கள் வர வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது எட்டாம் இடத்தில் வக்கர கிரகம் இருந்தாலோ, எட்டாம் அதிபதி வக்கரம் அடைஞ்சாலோ ஒரு காரியத்திற்கு போய் திரும்பும் போது விபத்து கண்டங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அப்போ கண்டிப்பாக அவங்கள கவனமாக இருக்க சொல்லணும். ஒரு வேலையை திரும்ப திரும்ப செஞ்சுட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு வேலையே அது சரியாக முடியாது. அடுத்தது இந்த கோர்ட்டு கேஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா அது அவ்வளோ சீக்கிரத்தில் எளிதில் முடியாது, அது இழுபறி ஆகியே போகும். படிக்கட்டு வேலை செய்யாது. அதாவது படிக்கட்டு அடிக்கடி அந்த அவங்க இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அது அடிக்கடி அதை ரிப்பேர் ஆகிடும். அவங்க இருக்கிற வீட்டில் வந்து இந்த பாத்ரூம் கழிவறையெல்லாம் இருக்குல்ல, அங்கே ஏதாவது பிரச்சனைகள் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான எப்பயுமே ரிப்பேர் செஞ்சதையே திரும்ப திரும்ப ரிப்பேர் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும். அடுத்து ஒன்பதாம் இடத்துல வக்கர கிரகம் இருந்தாலோ, ஒன்பதாம் அதிபதி வக்கரம் அடைந்தாலோ மதம் மாறியவர் திரும்பி விடுவர். மதம் மாறிடுவாங்க, திரும்ப அதே மதத்துக்கே வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வக்ரம்ங்கிறது பிடிவாதம், பிடிவாதமாக இருக்கும். அதுதான் பிடிவாதமாக ஒன்றை சாதிச்சு காட்டுறது தான் வக்ரம். தாய் தந்தை தந்தையரை பிரிந்தே வாழ்வர். எப்பயுமே தாய் தந்தையர் கூட அவங்களால வாழ முடியாது. ஒன்று வேலை நிமித்தமாக போயிடுவாங்க, நிறைய பேர் ஹாஸ்டல்லையே படிச்சுட்டு இருப்பாங்க, அப்புறம் திரும்ப கல்யாணமாகி திரும்ப தனி கொடுத்தனம் போயிடுவாங்க. இந்த மாதிரி தாய் தந்தையரை பிரிந்தே வாழக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு இருக்கும். பார்த்த படிப்ப ஒன்பதாம் ஒன்பதாம் பாவம் இருந்து பாகிஸ்தானம் என்டர்டெயின்மெண்ட் அஞ்சு ஒன்பது இல்லையா, ஒரு சினிமாவை பார்த்தாங்கன்னா கூட திரும்ப திரும்ப அதே சினிமாவை பார்க்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு வரும். அந்த மாதிரி லைக்கிங்காக இருப்பாங்க. அடுத்து பத்தாம் அதிபதி பத்தாம் பாவகம் வக்கரம், பாவகத்தில் வந்து வக்கர கிரகம் இருந்தாலோ, பத்தாம் பாவக அதிபதி வக்கரம் அடைஞ்சாலோ செய்த தொழிலையே திரும்ப திரும்ப செஞ்சிட்ருப்பாங்க. போன பதவி, ஒரு பதவி இழந்துட்டாங்கன்னா அந்த பதவி திரும்ப அவங்களுக்கு கிடைச்சிரும், ரீகெயின் பண்ணிடலாம். உயர் பதவிக்கு ப்ரமோஷனுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அதில் தடை வரும், இடம் மாற்றம் கிடைக்கும், அந்த மாதிரிலாம் அமைப்புகள் இருக்கும். அடுத்து பன்னெண்டாம் பா பதினொன்றாம் பாவகத்தில் வக்கர கிரகம் இருந்தாலோ, பதினொன்றாம் அதிபதி வக்கரம் அடைஞ்சாலோ, சனி பதினொன்றாம் பதியை பார்த்து பன்னெண்டாம் பதினொன்றாம் பதியை பார்த்தால் சகோதரருக்கு ஊனம் இருக்கும். பொருளாதார சிக்கல் எப்பயுமே இருக்கும். இப்போ ஒரு கிரகம் வந்து இப்போ காலபுருஷ தத்துவப்படி சனி பதினொன்றாம் இடத்து அதிபதி. இப்போ ஒருத்தருக்கு சனி வக்கரமாகி பதினொன்றாம் இடத்துலேருந்து திசாபுத்தி நடத்துனா எப்பொழுதும் அவருக்கு பொருளாதார சிக்கல் இருந்துகிட்டே இருக்கும். நண்பர்கள் திரும்ப பெறும், நண்பர்கள் கிட்ட பிரச்சனைகள் இருக்கும், ஆனால் அதே நண்பர்களை வந்து திரும்ப அவங்க பெர் அடைஞ்சிருவாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஆயிடுவாங்க. இந்த மாதிரி அடிக்கடி ஏதாவது ஒரு வக்ரம்ங்கிறது இழந்ததை மீண்டும் பெறுவது, திரும்ப திரும்ப பெறுறதுங்கிறது வக்ரத்தில் இருக்கும். அடுத்து பன்னெண்டாம் பாவகத்தில் வக்ர கிரகம் இருந்தாலோ, பன்னெண்டாம் அதிபதி வக்ரம் அடைஞ்சாலோ வெளிநாடு சென்று திரு மீண்டும் திரும்பிடுவாங்க. ஏன்னா பன்னெண்டுங்கிறது வெளிநாடு யோகம். அப்போ அந்த வக்ர கிரகம் இருக்கும்போது திசாபுத்தி காலத்தில் நாங்கள் வெளிநாடு போகலாமான்னு கேட்கும்போது அவங்க என்ன என்ன பண்ணணும்னாக்கா, இவங்க வெளிநாடு போயிட்டு இந்த காலகட்டத்தில் திரும்பிடுவாங்க, திரும்பவும் வந்து வந்துருவாங்கன்று சொல்லணும். பட்ட இடத்திலே, அதாவது ஏதாவது ஒரு பன்னெண்டாம் இடம் மருத்துவம், கால் பாதம் இல்லையா, எந்த இடத்துல காயமாயிருக்கோ, எந்த இடத்துல மருத்துவ செலவு வருதோ அதே இடத்துல திரும்ப திரும்ப பட்ட இடத்திலே படும்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அமைப்பு அவங்களுக்கு இருக்கும். சுற்றுலா வெளிநாடு உயரமான இடத்துக்கெல்லாம் அவங்க போகும்போது ரொம்ப க கேர்ஃபுல்லாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். காலில் அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தூக்கம் தூக்கம் என்பதே இவங்களுக்கு இருக்காது. அடிக்கடி ஒரு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு கொஞ்ச நேரம் முழிச்சிட்டு அந்த தூக்கம் நிறைய கெடும் இவங்களுக்கு. பன்னெண்டாம் இடம்ங்கிறது அயனசயன போகம். இப்போ இதுக்கெல்லாம் பரிகாரமே இல்லையான்னா, பரிகாரம்ங்கிறது வந்து முழுமையாக யாராலையும் கர்மாவை ஜெயிக்கவே முடியாது. பரிகாரம்ங்கிறது என்னன்னா, மழைக்கு நாம் எடுக்கக்கூடிய, அதாவது யூஸ் பண்ணுற குடை மாதிரி தான், நம்மளை தடுத்துக்கலாம், அவ்வளோதான். திண்டிவனம் டு பாண்டிச்சேரி சாலையில் உள்ள, இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், திருவக்கரை வக்கரகாளியம்மன் இதுக்கு மிகப்பெரிய அருமையான parikaram. நல்ல த அந்த தடை, அதாவது அதாவது த அந்த இதை வந்து வக்கரத்தை வந்து தடுத்துக்கலாம். இந்த வக்கரகாளியம்மன் கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில போகிறது மிகச்சிறப்பு. அடுத்தது பார்த்தா தேரோட்டம் அடிக்கடி பார்க்கணும், தேர் இழுக்கலாம், இதெல்லாம் வந்து நல்ல parikaram. அப்புறம் ட்ரெயின் என்ஜின், இப்போ ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரெயின் வந்து இறங்குன நின்ன உடனே அந்த என்ஜின் மாற்றுவாங்க இல்லையா, முன்னால் இருந்து பின்னால், அதை வந்து பார்க்கணும் அடிக்கடி. அது இயற்கையிலேயே நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க, தெரிஞ்சு பார்ப்பாங்களோ தெரியாமல் பார்ப்பாங்களோ, அது ஒரு பரிகாரமாக அவங்களுக்கு ஆகிடும். அப்போ திதிசூன்ய நாட்களில் கோவிலுக்கு செல்றது. திதிசூன்ய நாட்கள் என்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அன்னைக்கு கோயிலுக்கு போகிறது. பன்னெண்டு ஸ்டெப் ரிவர்ஸ் நடக்கணும். வக்கரம் அடைஞ்சவங்க வந்து பன்னெண்டு ஸ்டெப்பு தினம் ரிவர்ஸ் நடக்கணும். அப்புறம் அம்மன் கோயிலுக்கெல்லாம் போனாக்கா நேர் பின்னால் போய் வழிபடுறது. அப்புறம் எந்த கிரகம் வக்கரம் அடைஞ்சிருக்கோ அந்த அதி தேவதைகளின் கோயிலில் போய் ரிவர்ஸை சுற்றுறது. இதெல்லாம் பண்ணும்போது அந்த வக்கரத்தினோட தாக்கம் குறையும், தாக்கத்தை குறைக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா திதி சூன்யம். இப்போ திதி சூன்யம் பற்றிய சில கருத்துக்களை பார்ப்போம். திதிசூன்யம் என்பது ஜோதிடத்தில் மிக மிக முக்கியமானதாகும். அதாவது நம்ம ஒரு கொஷின் பேப்பரில் வந்து ஒவ்வொரு இதுக்கும் வந்து மார்க்ஸ் போட்டிருப்பாங்க, பத்து மார்க்கு இருபது மார்க்கு இந்த மாதிரி. திதிசூன்யத்துக்கு ஜஸ்ட் மூணே மார்க்கு தான் நமக்கு ஜோதிடத்தில். ஆனாலும் அது ரொம்ப வலிமையாக வேலை செய்யுது. தி திதிசூன்யம் என்பது ஜோதிடத்தில் ரொம்ப முக்கியமானது. நம்முடைய கர்மாவை அடுத்தடுத்த பிறவிகளுக்கு நம்ம கர்மாவை எடுத்து செல்லக்கூடிய காரணமாக, முக்கிய காரணமாக இருப்பதே திதிசூன்யம்தான். இப்பிறவியில் செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறுகளையும் சேகரித்து அதற்கு தகுந்தாப்புல நம்முடைய தண்டனைகளை கொடுக்கக்கூடிய வீடுகள் திதிசூன்ய பாவகங்கள் தான். ஒவ்வொரு திதிக்கும் ரெண்டு திதிசூன்ய வீடுகள் இருக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் Ammavasai Pornami க்கு மட்டும் திதிசூன்யம் கிடையாது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அமாவாசையில் பிறந்தவர்களுக்கு ராகு பகவானும் Pornami யில் பிறந்தவர்களுக்கு கேது பகவானும் திதிசூன்ய அதிபதிகள். இவர்களைத்தான் அவர்கள் வந்து அந்த திதியில் பிறந்தவர்கள் வந்து வழிபட வேண்டும். அது வந்து அந்த கேது நின்ற வீடு Pornami பிறந்தவர்களும், ராகு நின்ற வீடு வந்து அமாவாசையில் பிறந்தவர்களுக்கும் திதி சூன்யமாச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து என்ன பண்ணும், இந்த திதி சூன்யத்தை கண்டிப்பாக காட்டும். திதிசூன்ய வீடுகள் என் என்ன ஆகும் என்றால், அதை பவர் கட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, பவரை கட் பண்ணிடும், சிக்னல் நோ சிக்னலாக காட்டி விட்டு போயிடும். அதாவது நம்ம லக்ன பாவகத்திலிருந்து திதிசூன்யம் வீடுகள் எத்தனையாவது பாவகமாக வருகிறதோ அதை சார்ந்து என்ன தவறு செய்தாலும், இந்த பொய் பேசுகிறாங்க, ஏமாத்துறாங்க, இந்த மாதிரிலாம் இருக்காங்க இல்லையா, நமக்கு என்ன தெரியவா போகுது அப்படின்ட்டு தீய செயல்கள் செய்கிறது. ஏன்னா இந்த செய்த குற்றத்தை யாராலையுமே நிரூபிக்கவே முடியாது, கண்டுபிடிக்கவே முடியாது, சாட்சியம் அதுக்கு இருக்காது. ஆனால் அது அடுத்த பிறவியில கண்டிப்பா அதுக்குண்டான தண்டனைகளை அந்த பாவகத்துல அனுபவித்தே தீரணும். அதனால தான் நமக்கு உண்டான திதிசூன்ய பாவகத்துல நான் நம்ம ரொம்ப போராடி ஜெயிக்கிறோம், அதுலேருந்து வெளியே வர முடியறதில்ல. அந்த காரக உறவத்துல நம்ம வந்து காரக உறவுகளிடத்துல வந்து நமக்கு வந்து பிரச்சனை வர்றது, அதை அடையாம அடைய முடியாமையே போறதெல்லாம் காரணங்கள் இதுதான். நம் முற்பிறவியில் அந்த பாவகங்கள் சார்ந்து நமக்கு நாம் இந்த மாதிரி ஏதாவது செஞ்சிருப்போம். உதாரணமாக ஒரு தனுசு லக்னம்னு எடுத்துக்கலாம். அவங்க சஷ்டி திதியில பிறந்திருக்காங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இவருக்கு ஐந்து ஒன்பதாம் பாவங்களான மேஷம், சிம்மம் திதிசூன்யமா இருக்கும். இந்த பாவங்கள் சார்ந்து எந்த தவறு செய்தாலும், பொய் புறம் கூறினாலும், காதல் சார்ந்த விஷயங்கள், தொலைதூர பயணம் சார்ந்த விஷயம், என்ன தவறு செய்தாலும் அந்த தவறை யாராலையுமே நிரூபிக்கவே முடியாது. அவங்களும் தப்பு செஞ்சா நிரூபிக்க முடியாது, அவர்களுக்கும் யாராவது வந்து இடையூறுனா அதையும் இவரும் வந்து நிரூபிக்க முடியாது, கண்டுபிடிக்கிறதும் கஷ்டம். அந்த பாகம் சார்ந்து அவருக்கு மற்றவர்கள் என்ன செய்தாலும் அந்த குற்ற குற்றத்தை அவரால் நிரூபிக்கவே முடியாது. அதனால்தான் திதிசூன்ய பாவங்கள் சார்ந்து எந்த ஒரு தவறையும் நாம் செய்யக்கூடாது. மீறி செய்தால் கர்மாவாக உறுதியாக மாறி அடுத்தடுத்த பிறவிகளில் அந்த பாவகம் சார்ந்த நற்செயல் நற்செயல்களை அனுபவிக்க இயலாது. மேலும் திதிசூன்ய அதிபதியை அசுப கிரகங்களான ராகு, கேது, சனி, செவ்வாய், சூரியன்லாம் சம்பந்தப்படுத்தினாக்கா ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்களின் சேர்க்கையோ பார்வையோ தொடர்போ இருப்பதால் அந்த பாவகங்கள் சார்ந்த உறவு முறை உறவு நிலை கெட்டுவிடும். உறவுகள் மூலம் கஷ்டங்கள், பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். இப்போ வந்து திதிசூன்ய பாவக அதிபதி திதிசூன்யம்னு சொல்கிறோம். இப்போ ஒவ்வொரு திதிகளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அதிபதி இருக்காங்க. பிரதமை திதிக்கு சூரியன், துவிதியை திதிக்கு சந்திரன், திருதியை திதிக்கு செவ்வாய், சதுர்த்தி திதிக்கு புதன், பஞ்சமி திதிக்கு குரு, சஷ்டி திதிக்கு சுக்கிரன், சப்தமிக்கு சனி, திரும்ப அஷ்டமிக்கு ராகு, நவமிக்கு சூரியன், தசமிக்கு சந்திரன், ஏகாதசிக்கு செவ்வாய், துவாதசிக்கு புதன், திரையோதசிக்கு குரு, சதுர்த்தசிக்கு சுக்கிரன், Pornami க்கு சனி, அமாவாசைக்கு ராகு. இதனால தான் நம்ம வந்து ஒன்றும் இல்லை, ச சூரியன் சந்திரன் ச திதிகள் வரிசையாக எழுதிட்டு சூரியன்லேருந்து ராகு எழுதி எழுதும்போது ரிப்பிட்டேஷனாக வரும். இதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம இந்திய நாட்டிலே பார்த்தீங்கன்னா நல்லா கவனித்து பாருங்கள், பிரதமர் மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா எப்பயுமே பிரதமை திதியில தான் வந்து பதவியை ஏற்கிறாரு. பிரதமைனா சூரியன் இல்லைங்களா? அதனால சூரியன்னா அரசாங்க பதவி. அது எத்தனை நாள் வந்து நீடிச்சு தான் நின்றுருக்காரு. நாம் என்ன பண்ணுறோம், பிரதமை திதியில் நம்ம எந்த வேலையும் செய்யக்கூடியது. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து வேலைகளையும் நம்ம முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக பிரதமையில் முயற்சி செஞ்சால் முடியும். அதே போல் நம்ம பஞ்சமி அப்படிங்கிறது குரு. அப்போ குருவனோட பார்வையோ தொடர்போ இருக்கிற பஞ்சமி திதியை நம்ம நல்ல வேலைகளுக்காக தேடுறதுக்கான காரணம் வந்து இதுதான். இப்போ சாதாரணமாக உதாரணமாக நம்ம ஸ்ரீராமர் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி, ஸ்ரீராமர் பிறந்த திதி பார்த்திங்கன்னா நவமி திதி. திதிசூன்ய பாவங்கள் இவருக்கு பார்த்தீங்கன்னா சிம்மம் விருச்சிகம், இவர் கடக லக்னம். அப்போ கடக லக்னத்துக்கு சிம்மம் ரெண்டாம் வீடு குடும்பம், ஐந்தாம் வீடு விருச்சிகம். அப்போ அஞ்சாம் வீடு ஒன்பதாம் ரெண்டாம் வீடு சம்மந்தப்பட்ட எந்த இதையுமே வந்து அவர் எல்லாமே பிரச்சனைகளாக தான் இருந்தது. அவரை சுற்றி இருக்கவங்க அப்போ உறவினர்கள் தான் அவருக்கு பிரச்சனை கஷ்டம் எல்லாமே கொடுத்ததே அவருக்கு அதுதான். இதெல்லாம் ஜோடிக்கப்பட்டது, இறைவனுக்கு இது ஜோடிக்கப்பட்டதுனாலும் இது ஒரு உதாரணமாக மக்களுக்கு இருக்கணுங்கிறதுனால தான் இந்த இதிகாசங்கள் வந்து உருவாக்கப்பட்டது. அப்போ அந்த நம்ம என்ன பண்ணுறோம், இதிகாசங்களை படிச்சுட்டு அப்படியே விட்டுறோம். ஆனால் அது ஒரு உதாரணமாக, நல்ல உதாரணமாக நம்ம எடுத்து நம்ம வாழ்க்கையிலையும் ஓ இப்படி இருந்தால் அப்படி இருக்கும், இந்த திதியில் பிறந்தது இப்படி இருந்தாக்கா நம்ம இந்த பாவங்களை அனுபவிக்க முடியாது, அனுபவிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம எடுக்கக்கூடிய முயற்சியில் நம்ம வெற்றி அடையலாம். அவருக்கு அனைத்து கஷ்டங்களுமே பிரச்சனைகளுமே வேதனைகளுமே உறவுகள் மூலமாக மட்டும்தான் ஏற்பட்டது. இப்போ வந்து இதற்கு தீர்வே இல்லையா அப்படின்னாக்கா ஒவ்வொன்றுக்குமே வந்து பிரபஞ்ச சக்தி இறை சக்திகள் வந்து தீர்வு கொடுத்துருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் யாராலையுமே தீர்வு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் ஓரளவுக்கு நம்ம ஜெயிச்சு வரலாம். இப்போ திதிசூன்யம் வந்து எந்த பாவகத்தில் பஞ்சபூத சக்தியில் வந்து ஒவ்வொரு, அதாவது நாலு நட்சத்திரம் திதி யோகம் கர்ணம் இது ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு பஞ்சபூத சக்திக்கு உட்பட்டது. இப்போ திதிசூன்ய பாவகம் வந்து நீர் சக்திக்கு உட்பட்டது. அப்போ திதிசூன்யம் எந்த பாவகத்தில் இருக்கிறதோ, எந்த பாவகம் திதிசூன்யம் அடைஞ்சிருக்கோ அந்த தமிழ் மாதத்தில் அந்த திதியன்று அந்த பாவக அதிபதியின் தானியங்களை வெள்ளை துணியில கட்டி கருப்பு நூலால சுத்தி அந்த ஆறு முக்கூடல் கடல் இவற்றில் போய் ஒரு ரூபா காயின் வச்சு குளிச்சுட்டு வரும்போது இதனோட தாக்கம் கண்டிப்பாக குறையும். பிரார்த்தனை அப்படி பிரார்த்தனை செஞ்சுட்டு அந்த பாவக அதிபதி கிழமையிலையும் செய்யலாம். இந்த திதிசூன்ய தாக்கத்தை கண்டிப்பாக குறைக்கும். இது ஒரே தடவை செஞ்சுட்டு நான் செஞ்சுட்டேன் இருந்துடக்கூடாது, பல முறை முயற்சி பண்ணணும். எது ஒன்றும் பல முறை ரெப்புடேஷனாக செய்யும் போது தான் நமக்கு அந்த பாவத்தினுடைய கெடு பலன்களோட தாக்கம் வந்து குறையும். எனவே அவரவர் ஜாதகத்தில் திதியை அறிந்து திதிசூன்ய அதிபதிகள் அங்கு நின்ற கிரகங்கள், பார்வை கிரகங்கள், தொடர்பான கிரகங்கள், உறவுகளிடத்தில் கவனமாக இருத்தல் தேவை. இப்போ இதில் திதிசூன்ய பாவகத்தை திதிசில தி அந்த திதியில மட்டும் செஞ்சால் போதுமா அப்படின்னா இதில் ஒரு வித்தியாசமான அதி சூட்சமான விஷயம் ஒன்றும் இருக்குது. parikaram சிறப்பாக வேலை செய்யணும்னா நம்ம பிறந்த திதியில வந்து கண்டிப்பாக வேலை செய்யாது. நம்ம பிற நம்ம பூமியில வந்து நம்ம ஆத்மா முதன் முதல்ல ஜனனம் எடுக்கும் போது நம்ம எடுத்த ஃபஸ்ட்டு நாள் தாயின் கருவறையில் உருவான திதி நன்றாக வேலை செய்யும். அது எப்படி கண்டுபிடிக்கிறது? நம்ம திதியிலிருந்து பிறந்த திதியிலிருந்து ஒன்பது திதிகளை கழிச்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம திற பிறந்த திதியிலிருந்து ஒன்பதில் கழிச்சிட்டு வரும் திதி தான் நம்முடைய தாயின் கர்ப்பத்தில் நாம் உருவான திதியாக கருதப்படுகிறது. அந்த திதிக்கு எந்த கிரகம் அதிபதியோ அந்த கிரகத்துக்கு தான் parikaram செய்யணும். நம்ம பிறந்த திதியை வந்து parikaram செஞ்சுக்கலாம். எந்த கிரகம் வந்து வருதோ அந்த கிரகத்துக்கு தான் parikaram நம்ம செய்யணும். உதாரணமாக ஒருத்தர் திரியோதசி திதியில பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், சதுர்த்ததி தான் அவருக்கு வந்து தாயின் தாயின் கருவறையில் உருவான திதி. இப்படியே அவரவர் திதிகளுக்கு வந்து அவங்க செய்யக்கூடிய parikaram வந்து பார்த்திங்கன்னா சதுர்த்தி திசி திதியில் பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு பலிதமாகும். நம்ம திரியோதசியில் தி திதியில் பிறந்திருக்கோம், இந்த எந்த திதி பாவகம் வந்து திதி சுனை மாடன் ஆயிருக்கோ அந்த திதியில தான் நம்ம parikaram செய்யணும். அதாவது நமக்கு செய் கிடக்கூடிய பாவகங்கள் உறவு முறைகளோ நற்பலன்களோ நம்ம பிறந்திருக்க திதிக்கு தான் நடக்கும். ஆனால் நம்ம parikaram செய்யக்கூடியது மட்டும் ஒன்பது திதிகளை கழித்து வரக்கூடிய அந்த திதியில தான் parikaram செஞ்சால் மட்டும்தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யும். அதாவது பிறப்புகளை பாதிப்புகளை ஜாதகத்தில் இருக்கும் திதி சூன்ய வீடுகளை வைத்து நம்ம கண்டறியலாம். ஆனால் பரிகாரத்தை மட்டும் ஒன்பது திதியை கழித்து வந்த திதியில் நம்ம parikaram செய்யும் போது நன் நல்லபடியாக வேலை செய்யும். இப்படி நான் நமக்கு வந்து திதி சூன்யம் வந்து வேலை. திதி சூன்யத்தில் இன்னும் நிறைய முறை இது சூட்சமங்கள் இருக்குது. இதில் ஒரு சில முறைகள் தான் சொல்லியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கர்மா வந்து கர்மா கர்மான்னு சொல்கிறோம். யாராலையும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த நிலையிலுமே நம்மளால் ஜெயிக்கவே முடியல. ஏன் போராடிக்கிட்டே தான் இருக்கும். இது நிறைய பேருக்கு பித்ரு தோஷம் இதெல்லாம் இருக்குது. இந்த பித்ரு தோஷத்தை வழிபடுறதுக்குன்னு ஒரு யோகம் இருக்குது, வியாதிபாத யோகம். நிறைய பேர் வியாதிபாத ஸ்ரார்த்தம்னு சார்த்தம்லாம் நம்ம செய்யறதில்ல. வியாதிபாத யோகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. வியாதிபாத தானம், வியாதிபாத யோகத்தில் வியாதிபாத தானம் மிக பழம்பெரும் சிவன் கோயிலில் நம்ம போய் அந்த தானத்தை கொடுக்கணும். அதுக்குன்னு சில பொருட்கள் இருக்குது. அந்த பொருட்களை வந்து நம்ம தானம் பண்ணும்போது அந்த அங்கே இது பண்ணுற ஐயர்களுக்கே தெரியும், வியாதிபாத தானம் நாங்கள் கொடுக்க வரோம். அந்த வியாதிபாத தண்ணிக்கு சொன்னால் கரெக்டாக பதினொன்றரை மணிக்கு அந்த தானத்தை நம்ம கொடுத்துடணும். அந்த பொருட்கள் என்னென்னு சொல்கிறேன், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் நான் அதில் பகிர விரும்புகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா வியாதிபாத தானத்தன்னைக்கு இது வந்து யாருக்கு வந்து இந்த வியாதிபாத தானம் வந்து தாய் தந்தையார் இல்லாதவங்க தான் செய்யணும். சப்போஸ் தந்தையார் இருக்கிறவங்களா இருந்தாக்கா அப்பாவை கூப்பிட்டு போயிடலாம். தந்தையார் இல்லாதவங்களா இருந்தால் அவங்களே போயிடலாம். மூன்று தலைமுறை பெயரை வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். இப்போ தந்தையார் இல்லாதவங்களா இருந்தாக்கா அந்த ஜாதகருடைய பெயர், அவங்க அப்பா பெயர், அவங்க தாத்தா பெயர் தெரிஞ்சுக்கலாம். தந்தையார் இருக்கிறவரையா இருந்தாக்கா அப்பா, அவங்க அப்பா, அவங்க அப்பா, அந்த மாதிரி மூணு தலைமுறை பெயர்களை கண்டிப்பாக குறிச்சிட்டு தான் போகணும். நட்சத்திரம் தெரியலன்னா பரவாயில்ல, அவங்க பெயர்களை மட்டும் குறிச்சிட்டு போகலாம். இது வந்து அங்கே போனவொடனே யாருக்கு வியாதி பாத தானம் கொடுக்க வந்திருக்கேன்னு சொன்னால் தந்தையார் இருக்கிறாரா தந்தையார் கையால் கொடுக்கலாம். இல்லாதவங்களா இருந்தாக்கா அவர்களே ஜாதகரே கொடுக்கலாம். அப்போ அங்கே வந்து நாட்டுக்கு சில நாட்டு காய்கறிகள் கொடுக்கணும், சில வந்து பொருட்களை கொடுக்கணும், சில வந்து சில பொருட்கள், அந்த பொருட்கள் மட்டும் சொல்கிறேன். இந்த காய்கறிகளை செலக்ட் பண்ணும்போது ஏதாவது அஞ்சு வகையான காய்கறிகள், இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு காய்கறிகளாக இருக்கணும். வாழைக்காய், வெள்ளை பூசணி, சிகப்பு பூசணி தரக்கூடாது. வெள்ளை பூசணி, கொத்தவரங்காய், அவரைக்காய், வெண்டைக்காய், இது மாதிரி நாட்டு காய்கறிகளாக புடலங்காய் இதெல்லாம் கூட எடுத்துக்கலாம். நாட்டு காய்கறிகளாக ஐந்து வகையான காய்கறிகள் எடுத்துக்கலாம். அப்புறம் எப்பயும் போல் தாம்பூல செட்டு, வெத்தலை பாக்கு, பழம் அதெல்லாம் எடுத்துக்கலாம். அப்போ ஐந்து வகையான பொருட்கள்: அரிசி, பருப்பு, புளி, வரமிளகாய், கல்லுப்பு ஒரு பாக்கெட்டு. கல்லுப்பு நம்ம யாருக்கும் தரக்கூடாது. ஆனால் வியாதி பாத தானத்துக்கு கோயிலுக்கு இந்த விஷயத்துக்கு நம்ம கண்டிப்பாக தரலாம். இந்த அரிசி பருப்பு வந்து நம்மளால் இயன்ற அளவு ஒரு கிலோ ப பருப்பு ஒரு கிலோ, புளி, அந்த மாதிரி நம்ம இயன்ற அளவு எடுத்துகிட்டு போகலாம். முடிந்த அளவு நம்ம எடுத்துகிட்டு போகலாம். அடுத்து பஞ்ச அடுத்த சில பொருட்கள் பார்த்திங்கன்னா பஞ்சபாத்திரம், வேஷ்டி, துண்டு, கொடை, செருப்பு. இந்த செருப்பு வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் நம்பர் செருப்பு தரணும். கரெக்டாக எட்டாம் நம்பர் செருப்பு, ஒரு போர்வை, ஒரு சின்னதாக ஒரு சில்வர் பாத்திரம். இது வந்து வியாதி பாத தானத்துக்கு நம்ம தரக்கூடிய பொருட்கள். அப்போ நம்ம முன்கூட்டியே வந்து அந்த கோயில் குருக்கள் இடத்துல நாங்கள் இந்த மாதிரி வியாதி பாத தானம் கொடுக்க வரோம், அந்த வியாதி பாத தானம் அந்த மாதத்தில் இந்த வியாதி பாத யோகம் எப்போ வருதுன்னு அந்த பஞ்சாங்கத்தில் கண்டறிஞ்சு அந்த தானம் கொடுக்க வரோம்னு முன்கூட்டியே சொல்லி அந்த தானம் கொடுக்கறதுக்கு கரெக்டாக முன்கூட்டியே நம்ம போய் அங்கே எப்பயுமே எல்லா சிவன் கோயிலுமே பசுமாடு இருக்கும். அந்த பசுமாட்டுக்கு வந்து அகத்திக்கீரை கொடுத்துட்டு இந்த வியாதி பாத தானத்தை அவங்ககிட்டயே தட்டு ஏதாவது வாங்கி எல்லாத்துலேயுமே மூணையும் வச்சு அவங்க கையால் யார் கொடுக்க போகிறாங்களோ, ஜாதகர் கொடுக்க போனால் ஜாதகர், இல்லை அவங்க அப்பா கொடுக்க போனால் அவங்க அப்பா கையால் அவர்கிட்ட கொடுத்து அந்த மூன்று தலைமுறையினர் பெயரில் வந்து சொல்லி அந்த அர்ச்சனை பண்ணும்போது மிகப்பெரிய அளவில் இந்த பித்ரு தோஷம் கர்மாக்கள் விலகும் என்பது ஐயமில்லை. இது நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன், நிறைய பேருக்கு நடந்திருக்கு, நானே செஞ்சுருக்கேன். இதெல்லாம் நாங்கள் வந்து கற்று கற்றது வடலூர் ஐயா சொன்ன மாதிரி இங்கே ரோஸ்லின் அம்மாட்ட தான் இதெல்லாம் கற்றிருக்கோம், இது செஞ்சுருக்கோம், நடைமுறையிலையும் செஞ்சிட்ருக்கோம். நன்றி. இந்த அரிய வாய்ப்பை கொடுத்த யோகாநாத் Guruji அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
மிக அற்புதமான முறையில் பல தகவல் தந்த மேடம் அவர்களுக்கு நன்றி. மேடம் அவர்களுக்கு ஏழுமலை ஐயா அவர்கள் மரியாதை செலுத்துவார்கள். ஐயா.